அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடும் மஇகாவின் தேசிய தலைவர் Tan Sri doctor S A Vigneswaran அவர்களுக்கு வாழ்த்து கூற கட்சி தலைமையகத்திற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் படையெடுத்தனர். கட்சி தேசிய துணைத் தலைவர் Dato Sri doctor M Saravanan தலைமையில் நடைபெற்ற இக்கொண்டாட்டத்தில் பினாங்கு மாநிலம் தொடங்கி ஜொகூர் மாநிலம் வரையில் வருகை தந்திருந்த கட்சி சி டபிள்யூ சி உறுப்பினர்கள், மாநிலம், தொகுதி, கிளை தலைவர்கள் உட்பட கட்சி தொண்டர்கள் தேசிய தலைவரின் தலைமைத்துவத்திற்கு வற்றாத ஆதரவையும் நன்றி கூறும் வகையில் தான்ஸ்ரீ அவர்களுக்கு ஆள் உயர மாலைகளை அணிவித்தும் பரிசுகளையும் வழங்கி அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டனர். இக்கொண்டாட்டத்தில் ஏற்புரை வழங்கிய தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தனது பிறந்த நாள் தகவலாக இந்திய சமுதாயத்தை ஒரே குடையின் கீழ் இணைப்பதே மஇகாவின் அடுத்த இலக்காகும் என்றார்.
வருதுன்னு சொல்றதை நிப்பாட்டிட்டு நம் குடைக்கீழே இல்லாத இந்தியர்களை மஇகா கட்சி மூலமாக தான் நம்ம சமுதாயத்தை ஒரு உன்னத இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நீங்க எல்லாமே எடுத்து சொல்ற காலம் வந்துருச்சு. அது கேட்கக்கூடிய சூழ்நிலையும் நம் சமுதாயம் இருக்கிறாங்க.
பல நெருக்கடிகளுக்கு பின் மஇகா மீண்டும் வலுவான நிலைக்கு திரும்பியுள்ளது என்றும் கட்சியின் தலைமைத்துவம் முதல் அடிமட்ட உறுப்பினர் வரை கட்சி வலுவடைந்துள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டி பேசினார். அதேவேளையில் மஇகா புதிய தலைமையக கட்டட கட்டுமான பணி விரைவில் தொடங்க உள்ளது என்றும் இக்கட்டிடம் முழுமை பெற்றால் கட்சிக்கு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டித் தரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
நம்ம இப்ப இருக்கிற சூழ்நிலை ஒரு மிக சிறப்பான சூழ்நிலை. நம்ம கட்டடம் நேற்று கூட எல்லாமே அதை பார்த்துட்டாங்க, எல்லாமே சரியா வந்துகிட்டு இருக்கு.
இதனால் வரும் காலங்களில் மஇகா யாரையும் நம்பியிருக்க வேண்டிய அவசியமில்லை என சூளுரைத்தார். முன்னதாக பேசிய டத்தோ ஸ்ரீ சரவணன் அவரின் சிறந்த ஆற்றல் மிக்க தலைமைத்துவத்திற்கு புகழாரம் சூட்டினார்.
எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்ப கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வரவே முடியல. பதினாலு வருஷம் ஆட்சிக்கு வர முடியல. ஆனா அந்த பதினாலு வருஷம் கழிச்சு ஏன் ஆட்சிக்கு வந்தாருன்னா, அந்த பதவி இல்லாத காலத்துக்கூட கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருந்தார். இன்றைக்கு மஇகாவை பொறுத்தவரை தான் ஸ்ரீ விக்னேஸ்வரர் தலைவராக வந்து அமைச்சர் பதவியில் அமரல, ஜிஎல்சி கொடுக்கக்கூடிய நிலைமையில் இல்லை, அரசாங்க மானியம் கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் உட்காரல. ஆனா இருந்தாலும் இத்தனை ஆண்டு காலம், ஏறக்குறைய ஏழு ஆண்டு காலம் அவர் தலைவராக இருக்கின்ற காலகட்டத்தில் எந்த விதமான பதவியும் இல்லாமல் இந்த கட்சி இவ்வளவு கட்டுக்கோப்பா வழிநடத்துகிறார் என்றால் அதுதான் நம்முடைய கட்சியுடைய வெற்றி.
தலைவர்கிட்ட பதவி இல்லைன்னா ஓடி போகின்ற காலகட்டத்தில் பதவி இருக்கோ இல்லையோ நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்று நாம் நிறுத்திருக்கின்ற நிலைப்பாடு. இந்த கட்சி தற்காலிக தோல்வியை எதிர்நோக்கினாலும் நிரந்தரமாக இந்த நாட்டினுடைய மிகச்சிறந்த மிக முக்கியமான அரசியல் கட்சியாக மஇகா இருக்கும் என்பதை ஒவ்வொரு தொண்டர்களும் ஞாபகத்தில் வச்சு. ஏன்னா ஒரு கட்சியை வழிநடத்த ஒரு சுலபம் கிடையாது. அதுவும் அரசாங்க பதவி இல்லைன்னு வச்சுங்க. இதுவரைக்கும் மஇகா தலைவர்களே டாக்டர் விக்னேஸ்வர் மட்டும்தான் அமைச்சர் பதவி இல்லாமல் கட்சியை வழி நடத்தியிருக்கிறார். இன்றைக்கு கட்சிக்கு சமுதாயத்து மக்களுக்கு மேல மரியாதை வந்திருக்கு. இன்னைக்கு மக்கள் பொதுவா என்ன பேசுறாங்கன்னா, அதுக்கு மாயிக்காவே இருந்திருக்கலாங்க, இவங்களாவது நமக்காக பேசுவாங்க, இவங்களாவது நம்ம குரல் கொடுப்பாங்க, இவங்களாவது தைரியமா பேசுறாங்க, ஒரு தேசிய தலைவர் இருக்காரு, எதுக்குமே பயப்பட மாட்டாரு, அவருக்கு இணையாக தொண்டர்கள் இருக்காங்க கட்சியில, பதவியை தேடி போல அப்படின்ற ஒரு மரியாதையை இந்த மாயிக்காவுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார் என்றால் அது டான்ஸ் விக்னேஸ்வரன் அவர்களுடைய தலைமை. ஒரு சிலருடைய பிறந்த நாளை அவங்க வீட்டுல மட்டும் கொண்டாடுவாங்க, ஒரு சிலருடைய பிறந்த நாளை அவங்க நண்பர்கள் மத்தியில கொண்டாடுவாங்க, ஒரு சில பிறந்த நாள் அவங்க குடும்பத்தோடு கொண்டாடுவாங்க. ஆனால் வெகு சிலருடைய பிறந்தநாள் மட்டும்தான் இது போன்ற ஒரு நாடே திரண்டு கொண்டாடக்கூடியது.
இதனிடையே இக்கொண்டாட்டத்திற்கு தமிழ் நாட்டிலிருந்து சிறப்பு வருகை தந்திருந்த கவி பேரரசு வைரமுத்து தான் ஸ்ரீ பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.